சித்த மருத்துவர் டாக்டர் சண்முகம், விழுப்புரம். இன்று ஒரு சுவையான தலைப்பு என்னன்னா, நோய்கள் தீர்க்கும் இசை. அந்த ராகங்களின் பெயர்கள் ஒரு எளிமையானவருக்கு புரியணுன்றதுக்காக அந்த ராகங்கள் வரக்கூடிய சினிமா பாடல்கள். ஏன்னா கடுமையான இசை வல்லுநர்களுக்கு தெரியும் அந்த இசை ராகங்கள் என்னன்றது. ஆனால் வெகு ஜனங்களுக்கு சினிமா மூலமாக தான் இந்த ராகங்கள் சென்று அடைந்திருக்கிறது. அதனால் குறிப்பிட்ட சில சினிமா பாடல்களை உங்களுக்கு எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன். அந்த ராகங்கள் பெயர் சொல்கிறேன். இந்த ராகங்கள் எப்படி எந்த உறுப்புகளை உள்ள நோய்களை தீர்க்குது, மனநோய்க்கு எது, உடம்பு நோய்க்கு எது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நம்ம காலையில் எழுந்திரிக்கிறோம். ஏஞ்ச உடனே பூபாலம் அப்படின்ற ஒரு ராகத்தில் உள்ள பாடலை நம்ம கேட்கணுன்றாங்க. இதில் பல பாடல்கள் வந்து இந்த பூபாலத்தில் பாடப்பட்டிருக்கு. நான் அது அதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சினிமா பாடலை சொல்கிறேன். முடிஞ்சால் அதை ஒரு லைன் மட்டும் பாடியும் காட்டிடுறேன். முக்கியமானது, காலையில் எழும்போது பூபாலம் கேட்கணும் இல்லைங்களா? அந்த பூபாலத்துக்கு இந்த பாட்டு பாருங்கள். செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. இந்த பாடல் பூபாலத்தில் எழுதப்பட்டது. இது மூலம் பல பாடல்கள் இருக்குது. நீங்கள் அப்புறம் அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கங்க. அடுத்தது மாலை நேரங்களில் கேட்கக்கூடிய ஒரு பாடல் வந்து மலையாள மாருதம், அப்புறம் சக்கரவாகம். இதுக்கும் சினிமா பாடலுக்கு நான் ஒரு ஒரு லைன் மட்டும் சொல்கிறேன். கண்மணி நீ வர காத்திருந்தேன், இந்த வரியில் வரக்கூடிய பாடல் வந்து மலையாள மாருதம். இது சாயங்காலத்தில் கேட்கணுன்றாங்க. இது மனசுக்கு அமைதியும் மனநோயும், நம்ம மனசு நல்லா இருந்தால் உடம்பு நல்லா இருக்க போகுது, அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது சக்கரவாகம் அப்படின்றது மாலையில் கேட்கறது. இது பாருங்கள், ரொம்ப ஃபெமிலியராக கர்ணன்ற படத்தில் வரும். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. இந்த பாடல் சக்கரவாகத்தில் இது ஒரு ரெண்டு மட்டும் நான் பாடிடுறேன். மற்றதெல்லாம் நீங்கள் அந்த ராகங்கள் பெயர் சொல்கிறேன், அது என்ன நோய்களை தீர்க்குன்னு மட்டும் சொல்கிறேன். ஏன்னா நீட்டமாக சொல்ல முடியாததுனால. முக்கியமாக நீங்கள் இந்த ராகங்கள் பெயர்களை மனப்பாடம் பண்ணிங்க. அந்த ராகங்கள் என்ன மனநிலைக்கு நல்லது, என்ன உடல்நிலைக்கு நல்லது, இசையின் மூலமாகவும் சப்போர்ட்டிவ் ரெமடி, ஒரு மருத்துவமே பார்த்துக்கிட்டாலும் அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். என்னென்னா சிறுநீரக நோய்களுக்கு முக்கியமானது அமிர்த வர்ஷினி. அது கூட சினிமாவில் தூங்காத விழிகள் ரெண்டு அப்படின்னு தொடங்குற பாடல் இருக்குங்க. இது அமிர்த வர்ஷினியில் பாடப்பட்டிருக்கான். இது குறிப்பாக சிறுநீரக நோய்களுக்கு மருத்துவம் பார்த்து கொண்டே இதை அடிக்கடி கேட்கறதுனால இந்த சிறுநீரக நோய்கள் தீவிரம் குறையும். அப்புறம் நம்ம கடினமான மனசு உள்ளவங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மனசை இலக வைக்கணும்னா அது சொல்கிறாங்க ஹரிகம்போதி அப்படின்ற ஒரு ராகமாக. அதுக்கு சினிமா பாடலில் ஒரு லைன் மட்டும் சொல்கிறேன். கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு, இப்படி தொடங்குற இந்த பாடல் வந்து ஹரிகம்போதி. கடுமையான மனநிலையில் இருக்கிறவங்கள கூட மனசை இலக வச்சு நம்ம சில காரிய சித்திகளை பெறலாம். இப்போ நாம் முக்கியமாக நம்ம காரியம் ஜெயிக்கணும்னா சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அதுபோல தான் இது நீரிழிவு நோய்க்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆனதுங்க. எல்லாருக்கும் தெரியும், என்ன இது இசையை கேட்க நேரம் இருக்குது, நோய்கள் கூட்டத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கமே நினைக்கலாம். பாருங்கள், சக்கரை நோய்க்கு கூட இசையினுடைய ராகங்கள் இருக்குது. அது என்னென்னா பஹாடி அப்படின்ற ஒரு ராகம். இதுக்கான பாடல்களை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிங்க. முக்கியமானது பகாடி. அப்புறம் ஜெகன்மோகினி ராகம் வந்து சக்கரை நோய்க்கு, நீரிழிவு நோய்க்கு. அடுத்தது ஒரு மோட்டிவாக பாடணும், ஒரு ஒரு மனசு தளர்ந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணணும்னா ஒரு உத்வேகப்படுத்துறதுக்கான இது வந்து அடானா அப்படின்ற ஒரு ராகம். இந்த அடானா ராகத்தில் ஒரு சினிமா பாடல் உண்டுங்க. அது ஒரு லைன் மட்டும் சொல்லிடுறேன். முக்கியமாக யார் தருவார் இந்த அரியாசனம், இந்த வரி பாடல்கள் வந்து இந்த அடானாவில் அமைக்கப்பட்டதாம். அடுத்தது சோகம் என்றாலே முராரி. ஒரு மனசு சோகமாக இருக்குது, நமக்கு உடல் நோய் போய் மனநோயும் இருக்குது இல்லையா? இதில் முராரி ராகத்தில் வர்றது வந்து சோகங்களை தீர்க்கும். அதுக்கும் வந்து ஒரு சினிமா பாடல்கள்லாம் உண்டு. அடுத்தது இதய நோய்க்கு கூட மருத்துவத்துக்கு கூடவே சப்போர்ட்டிவ் ரெமடியாக இந்த இசையை கேட்கலாமா. அந்த இசை வந்து சந்திர கிரக கூனிஸ் அப்படின்ற வகை ராகம். அப்புறம் மனசாந்தமாக இருக்கணும்னா அம்சத்வாணி, அம்சத்வாணின்ற ஒரு ராகம். இது மனசை ரொம்ப சாந்தப்படுத்திடுமா. அதுக்கு கூட சினிமா பாடலில் ஒன்று உண்டு. தோகை இளமயிலாடி வருகிறது, ஆடி வருகிறது, தோகை இளமயிலாடி வருகிறது. இந்த வகை இந்த பாடல் இந்த அமிர்தவர்தினியில் வரக்கூடியது. ஸோ நமக்கு தெளிவாக என்னென்னா, ராகங்களுடைய பெயர்கள் தெரிந்தாலும் அதை கடுமையான தெலுங்கு கீர்த்தனைகள் அந்த மாதிரியெல்லாம் எளிமையான தேட முடியாதுன்றதுனாலையும் சினிமா பாடல்கள்லேயே சில பாடல்கள் இந்த ராகங்களுடைய பெயர்களில் அமைக்கப்பட்டிருக்கு. சினிமா பாட்டை கேட்கும்போது எந்த மனநிலையில், எந்த உடல்நிலை கோளாறில் எந்த சினிமா பாட்டை கேட்கணுன்றது தான் இப்போ என்னோடய முக்கியமான கருத்து. இந்த கருத்தை தான் நான் சொல்லிக்கிட்டே வரேன். முக்கியமானது, ஒருத்தவங்களுக்கு நோய்கள் இருக்குன்னா அதை எப்படி செய்யணும்னு தானே நம்ம சொல்லணும். இப்போ உடல் நோய் நம்ம மனநோயின்னு சொல்கிறேன் இல்லையா? ஒரு ஆராய்ச்சி சொல்லுது, அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் ரத்த அழுத்தம் பிபியை குறைக்கிறதுக்குங்க கல்யாண ராகம், நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்கள், கல்யாண ராகம் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருந்தால் இரத்த அழுத்தம் கண்டிப்பாக குறையும். இது அட்ரினல்லேருந்து எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய மருத்துவ கட்டுரையே இருக்குது இதை பற்றி. இதில் கல்யாண ராகம், இந்த ராகத்தினுடைய மருத்துவ குணம் என்னன்னு நீங்கள் இப்போ தான் எல்லாம் நெட்டு வளர்ந்துருச்சு இல்லைங்களா? கல்யாண ராகம் நடித்து பாருங்கள், அமெரிக்கா யூனிவர்சிட்டின்னு அடித்து பாருங்கள். கல்யாண ராகம் ரத்த அழுத்தத்தை குறைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு உடல் நோய் மனநோய் வருங்க. பாடல்களில் நம்ம முக்கியமாக எதுக்கு எதை கேட்கணும், எந்த மனநிலையில் எந்த உடல்நிலையில் எதை கேட்கணுன்றதுக்காக தான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இதை நான் சொன்னேன். மற்றபடி என்னோடய பொதுவான கருத்து என்னென்னா, இசை என்பதும் ஒரு மருத்துவம் தான்.